நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நடைபெறுகின்ற நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவர்கள் அறிவிக்கப்படுகிறது இது முதல் பட்டியல் அவருடைய பெயர் தொகுதியை நான் தலைமை கழகத்தில் அறிவிக்கின்றேன் சென்னை வடக்கு மனோகர் என்கின்ற ராயபுரம் ஆர் மனோ கழக அமைப்புச் செயலாளர் இரண்டாவது சென்னை தெற்கு டாக்டர் ஜே ஜெயவர்தன் தலைவ புரட்சித் தலைவர் பேரவை இணைச் செயலாளர் மூன்று காஞ்சிபுரம் தனி திரு ராஜசேகர் கழக புரட்சித் தலை பேரவை துணைச் செயலாளர் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிக் கழக செயலாளர் அரக்கோணம் திரு ஏ எல் விஜயன் சோழியர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணகிரி திரு ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இன்ஜா மன்ற இணைச் செயலாளர் ஆரணி திரு ஜி வி கஜேந்திரன் ஆரணி தெற்கு உடிகழக செயலாளர் விழுப்புரம் தனி திரு ஜே பாக்யராஜ் விழுப்புரம் மாவட்ட மாணவி செயலாளர் சேலம் திரு பி விக்னேஷ் கழக புரட்சித் தலைமை பேரவை துணை செயலாளர் நாமக்கல் திரு எஸ் தமிழ்மணி நாமக்கல் மாவட்ட வர்த்தகணி செயலாளர் ஈரோடு திரு ஆற்றல் அசோக் குமார் கழக தலை பேரவை துணைச் செயலாளர் கரூர் திரு கே ஆர் எல் தங்கவேல் கரூர் மாவட்ட எம்ஜாறு மன்ற செயலாளர் சிதம்பரம் தனி திரு சந்திரஹாசன் பெரம்பலூர் மாவட்ட இலக்கு செயலாளர் நாகப்பட்டினம் தனி டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர் கழக புரட்சித்தலை பேரவை துணைச் செயலாளர் மதுரை டாக்டர் பி சரவணன் கழக மருத்துவ இணைச் செயலாளர் தேனி திரு வி டி நாராயணசாமி தேனி கிழக்கு உண்டிக் கழக செயலாளர் ராமநாதபுரம் திரு ப ஜெயபெருமாள் விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் முதற்பட்டியில் பதினாறு பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளனர் கூட்டணி கட்சி பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக பொறுத்த வரைக்கும் ஐந்து இடங்கள் அவர்களுக்கு வழங்கப்படும் அந்த தொகுதியெல்லாம் பேச்சுவார்த்தையில் நாளை தினம் எல்லாம் அறிவிக்கப்படும் அதே போல

எஸ்டிபிஐக்கு அவருடைய கையில் தாங்கும்போது எங்களுக்கு எல்லாம் ஏமாற்ற அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த காலை நிற்கின்ற கட்சி ஓட்டுணிக்கு வந்தால் நாங்கள் வரவேற்போம் ஓட்டுணிக்கு வராவலிட்டாலும் மகிழ்ச்சி இது ஒவ்வொரு கட்சியும் எடுக்கின்ற முடிவு அதனால் யாரை வற்புறுத்தி ஒரு கட்சியில் இணைக்க முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வரைக்கும் இதேதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் தமிழகம் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளரை அறிவித்து வெற்றி கண்ட இயக்கம் அண்ணாத்திற்கு இயக்கம் ஆகவே கூட்டணியை நம்பி கட்சி கிடையாது கூட்டணி வேண்டும் இல்லை என்று சொல்லவில்லை கூட்டணிக்கு வருகின்ற கட்சிகளை நாங்கள் வரவேற்போம் எங்கள் கூட்டணி இடம்பெற்றுகின்ற கட்சியுடைய வேட்பாளர்களும்

எங்களிடையே தலைமை கழகத்தின் மூலமாக மூத்த மூலமாக வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டுள்ள தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் பல வாய்ந்த கட்சி ரெண்டு கோடியே ஆறு லட்சம் தொண்டர்கள் உண்டான கட்சி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி பொன் விழா கண்ட கட்சி நாடாளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினாலே மிகப்பெரிய வெற்றியை படைத்து ஒரு மிகப்பெரிய சாதனை படித்து நாடாளுமன்றத்திலே இந்திய அளவிலே மூன்றாவது பெரிய கட்சி என்ற முத்திரை பறித்த கட்சி ஆகவே இவர்கள் அப்படியா அவர்கள் அப்படியா அதை ஏசியமாக சொல்ல முடியாது மக்கள்தான் நாடாளுமன்ற தேர்தலில் ஒடிசியவர்கள் மக்கள் தான் எஜமானர்கள் எங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் எங்களுடைய கூட்டணி வேட்பாளர்கள் அனைவரும் பெற்று வருவார்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இடம்பெற்றது புதிய தமிழகம் இடம்பெற்றது எஸ்டிபிஐ கட்சி இடம்பெற்றது புரட்சி பாரத கட்சி இடம்பெற்றிருந்தது அகில இந்திய பார்வையிட வழக்கு இடம்பெற்றது பெருந்தலைவர் மக்கள் கட்சி இடம்பெற்றது இந்திய குடியரசு கட்சி இடம்பெற்றிருந்தது தமிழ் மாநில முஸ்லிமை இடம்பெற்றிருந்தது மனிதநேய ஜனநாயக கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது இந்திய உலக உடற்பாளர் கட்சி கிறிஸ்து முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட இன்னும் சிறு சில அமைப்புகள் எல்லாம் எங்களோ எங்களுக்கு துணை கொண்டார்கள் தேர்தல் நேரத்திலே மக்கள் பலமாக இருந்து வெற்றிக்கு பாடுபடுவார்கள் என்று அவர்கள் ஆதரவு தேர்தலில் அதிமுக நேரடியான போட்டி யாருடைய அதாவது நேரடி போட்டி மறைமுகப் போட்டியெல்லாம் கிடையாது மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களோடு எங்களுடைய கூட்டணி சார்ந்த நாங்களும் எங்களுடைய கூட்டணி சார்ந்தவர்களும் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம் ஆகவே மக்களுடைய தீர்ப்பு தான் இறுதியானது அதே இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பொறுப்பேற்ற மூணு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நான் பலமுறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருந்தேன் மூன்றாண்டு காலத்தில் விலைவாசி உயர்வு சட்டம் ஒழுங்கு அது இல்லை எந்த ஒரு புதிய திட்டத்தையும் தமிழகத்துக்கு கொடுக்கவில்லை இன்றைக்கு திமுக திமுக மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற இருந்தும் கூட நாடாளுமன்றத்தில் தமக்கு என்று அண்ணா தமிழகத்துக்கு என்று எந்த ஒரு திட்டத்தையும் நாடாளுமன்றத்தில் வாதாடி பெறவில்லை அதே முப்பத்தெட்டு நாடாளுமன்ற தேர்ந்தெடுத்தும் தமிழகத்திற்கு எந்த பயனும் கிடையாது அதுதான் நாங்கள் குறிப்பிடுறோம் முப்பத்தெட்டு பேர் ஏற்கனவே தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற அனுப்பிவிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் கூட தமிழக மக்களுடைய நன்மை கருதி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களோ நிதிகளோ பெறுவதற்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எதுவுமே பெற்று தரவில்லை அப்புறம் எதுக்கு அவர்களை ஓட்டு போட்டு செய்கி கொடுப்பாங்க மக்கள் அதே மக்கள் எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்க இதே ரெண்டாயிரத்தி பதினானில் அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக முப்பத்தி ஏழு நாடாளுமன்றம் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் சென்றார்கள் காவிரி நதிநீர் பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருந்தோம் மதியில்லை இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நலன் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமல்படுத்தாத காரணத்தினாலே காலதாமம் செய்த காரணத்தினாலே அதற்காக எங்களுடைய முப்பத்தி ஏழு நாடாளுமன்றம் இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி அதிமுக கட்சி நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கின்ற பொழுது மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒழிக்கும் தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம் தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம் அது எங்களுடைய லட்சியம் அதனுடைய கனவு அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நாடாளுமன்றங்கள் நிறுத்தப்பட்ட

கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி திமுக நிறைவேற்றலை திமுக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றலை நீட் தேர்வு என்ன செஞ்சாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தெரிவித்த கருத்து தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதல் கையில் நீட் தேர்வு யார் ரத்து செய்யணும் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தாங்களா நாடாளுமன்ற ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் தேர்தலுக்கப்பட்ட நாடாளுமன்ற செயல்பாடு இருந்ததா இல்லையே எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறக்கின்ற கட்சி திமுக முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் ஒன்பது மண்டலத்திற்கும் எங்களுடைய மூத்த கழக நிர்வாகிகள் தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று பலதரப்பு மக்களுடைய கடிதங்களை

ஊடகத்தில் வர்றது பத்திரிகை வேலைலாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கட்சி நடத்தலை நாங்கள் மக்களை நம்புகிறோம் மக்களுக்கு சேவை செய்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெற்றுக்கிறாங்க இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்பாளரை ஆதரித்து வெற்றி பெற செய்து நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டுக்கின்றார் அதன் அடிப்படையில் தான் நாங்கள் துணிச்சலாக நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம் மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பார்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது நாடாளுமன்றத்திலும் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்றத்திலும் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியை வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் பத்திரிகை வணக்கம் நன்றி மக்களவை தேர்தலில் அதிமுக வேட்பாளர்கள் பட்டியலை எடப்பாடி பழனிசாமி தற்போது அறிவித்திருக்கிறார் இதுகுறித்த முழு விவரங்களையும் வழங்க செய்தியாளர் ராஜகுமரன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார் ராஜகுமரன் வணக்கம் இது குறித்த முழு விவரங்கள் மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட உள்ள பதினாறு வேட்பாளர்கள் அடங்கிய முதற்கட்ட பட்டியலை தற்பொழுது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகையில் வெளியிட்டிருக்கின்றார் அதன்படி இந்த முதற்கட்ட பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பதினாறு வேட்பாளர்களை பொறுத்தவரை சென்னை வடக்கு தொகுதியினுடைய வேட்பாளராக அதிமுகவின் அமைப்பு செயலாளராக இருக்கும் ராயபுரம் மனோ பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வேட்பாளர் அவருடைய பெயர்தான் சென்னை வடக்கு தொகுதிக்கு இடம்பெற்றிருக்கின்றது சென்னை தெற்கு தொகுதியை பொறுத்தவரை அதிமுகவில் புரட்சி தலைவி அம்மா பேரவையின் இணை செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்களுடைய மகன் ஜெயவர்தன் நாடாளுமன்ற வேட்பாளராக சென்னை தெற்கு தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறார் ஜே ஜெயவர்தன் காஞ்சிபுரம் தொகுதிக்கான வேட்பாளராக ராஜசேகர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார் அதிமுகவில் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய ராஜசேகர் காஞ்சிபுரம் தனி தொகுதிக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அரக்கோணம் தொகுதியினுடைய வேட்பாளராக ஏ எல் விஜயன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அவர் சோழிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளராகவும் பணியில் இருக்கின்றார் அதிமுகவில் பொறுப்பில் இருக்கின்றார் அவர் அரக்கோணம் தொகுதியினுடைய வேட்பாளராக ஏ எல் விஜயன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வேட்பாளராக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளராக அதிமுகவில் இருக்கும் வி ஜெயபிரகாஷ் வி ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரி தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் ஆரணி தொகுதியினுடைய வேட்பாளராக ஆரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளராக இருக்கும் ஜி வி கஜேந்திரன் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் விழுப்புரம் தனி தொகுதியினுடைய வேட்பாளராக அதிமுகவின் விழுப்புரம் மாவட்ட மாணவர் அணி செயலாளரான ஜே பாக்கியராஜ் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் சேலம் தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளராக புரட்சி தலைவி பேரவையின் துணை செயலாளராக இருக்கக்கூடிய விக்னேஷ் அவர் சேலம் தொகுதியினுடைய வேட்பாளராக பி விக்னேஷ் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் நாமக்கல் தொகுதியினுடைய வேட்பாளராக அந்த நாமக்கல் மாவட்டத்தின் வர்த்தக அணி செயலாளராக இருக்கும் எஸ் தமிழ்மணி அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் நாமக்கல் வேட்பாளர் எஸ் தமிழ்மணி ஈரோடு தொகுதியினுடைய வேட்பாளராக ஆற்றல் அசோக்குமார் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அவர் அதிமுகவில் புரட்சி தலைவி பேரவின் துணை செயலாளராக இருக்கக்கூடிய ஆற்றல் அசோக்குமார் ஈரோடு தொகுதிக்கான வேட்பாளர் கரூர் தொகுதியின் வேட்பாளரை பொறுத்தவரை கே ஆர் எல் தங்கவேல் கரூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளராக இருந்து வரக்கூடிய கே ஆர் எல் தங்கவேல் கரூர் தொகுதியின் வேட்பாளர் சிதம்பரம் தனித்தொகுதியினுடைய வேட்பாளராக எம் சந்திரகாசன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய இலக்கிய அணி செயலாளராக அதிமுகவில் இருக்கும் எம் சந்திரகாசன் சிதம்பரம் தனித்தொகுதியின் தொகுதியின் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் நாகப்பட்டினம் தொகுதிக்கான வேட்பாளராக ஜி சுர்ஜித் சங்கர் என்பவர் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அதிமுகவில் புரட்சி தலைவி பேரவை துணை செயலாளராக இருக்கக்கூடிய ஜி சுர்ஜித் சங்கர் அவர் நாகப்பட்டினம் தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் மதுரை தொகுதியினுடைய வேட்பாளராக அதிமுகவின் மருத்துவ அணி இணை செயலாளராக இருக்கும் பி சரவணன் அவர் மதுரை தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான பி சரவணனை மதுரை தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவித்திருக்கின்றது அதிமுக தேனி தொகுதியினுடைய வேட்பாளராக பி டி நாராயணசாமி தேனி கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடியவர் அவர் அதிமுகவின் தேனி தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் டி நாராயணசாமி ராமநாதபுரம் தொகுதியினுடைய வேட்பாளராக பா ஜெயப்பெருமாள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் விருதுநகர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவராக இருக்கக்கூடிய பா ஜெயப்பெருமாள் ராமநாதபுரம் தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அதிமுக தன்னுடைய முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலில் சென்னை வடக்கு சென்னை தெற்கு காஞ்சிபுரம் அரக்கோணம் கிருஷ்ணகிரி ஆரணி விழுப்புரம் சேலம் நாமக்கல் ஈரோடு கரூர் சிதம்பரம் நாகப்பட்டினம் மதுரை தேனி ராமநாதபுரம் ஆகிய பதினாறு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள் அது மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சி தொடர்பான முக்கிய அறிவிப்புகளையும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கின்றார் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த கட்சிக்கு ஐந்து மக்களவை தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்கின்ற அறிவிப்பினையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கின்றார் புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு இடம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பினையும் எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு இடம் ஒரு மக்களவை தொகுதி வழங்கப்படும் என்கின்ற அறிவிப்பினையும் அதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டிருக்கின்றார் இந்த முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரை தமிழகத்தில் பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் வடக்கு மேற்கு தெற்கு என்று பல்வேறு பகுதிக்கும் சேர்த்து பதினாறு மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவித்திருக்கின்றார்கள் சென்னை வடக்கு தொகுதியை பொறுத்தவரை இரா மனோகர் என்று குறிப்பிடப்படும் ராயபுரம் மனோ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் சென்னை தெற்கு தொகுதியை பொறுத்தவரை ஜே ஜெயவர்தன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சென்னை தெற்கு தொகுதியில் மக்களவை உறுப்பினராக இருந்தார் அவர் மீண்டும் கடந்த முறை போட்டியிட்டதைப் போன்று இந்த முறையும் சென்னை தெற்கு தொகுதியில் போட்டியிடுகின்றார் ஜே ஜெயவர்தன் காஞ்சிபுரம் தனித்தொகுதியை பொறுத்தவரை பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளராக இருக்கக்கூடிய இ ராஜசேகர் அவர் காஞ்சிபுரம் தொகுதிக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் அரக்கோணம் தொகுதியை பொறுத்தவரை சோழிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய ஏ எல் விஜயன் வேட்பாளராக அரக்கோணம் தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்தவரை கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளராக இருக்கக்கூடிய பி ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரிக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் ஆரணி தொகுதியினுடைய வேட்பாளராக ஆரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளராக இருக்கும் ஜிவி கஜேந்திரன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் விழுப்புரம் தொகுதியின் வேட்பாளராக மாவட்ட மாணவரணி செயலாளராக இருக்கும் ஜே அவர் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் சேலம் தொகுதியினுடைய வேட்பாளராக புரட்சி தலைவி பேரவையின் துணை செயலாளராக இருக்கக்கூடிய பி விக்னேஷை அறிவித்திருக்கின்றார் அதிமுக பொதுச் செயலாளர் சேலத்திற்கான வேட்பாளர் பி விக்னேஷ் பி நாமக்கல் தொகுதியினுடைய வேட்பாளராக எஸ் தமிழ்மணி அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் அவர் கட்சியில் நாமக்கல் மாவட்ட வர்த்தக அணி செயலாளராக இருக்கக்கூடிய எஸ் தமிழ்மணி நாமக்கல் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் ஈரோடு தொகுதியினுடைய வேட்பாளராக புரட்சி தலைமை பேரவையின் துணை செயலாளராக இருக்கக்கூடிய ஆற்றல் அசோக் குமார் ஈரோடு தொகுதிக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் கரூர் தொகுதியினுடைய வேட்பாளராக கரூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளராக இருக்கக்கூடிய கே ஆர் எல் தங்கவேல் கரூர் தொகுதிக்கான வேட்பாளராக அதிமுகவில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் சிதம்பரம் தனித்தொகுதிக்கான வேட்பாளரை பொறுத்தவரை பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய இலக்கிய அணி செயலாளராக இருக்கும் எம் சந்திரகாசன் சிதம்பரம் தொகுதியினுடைய வேட்பாளராக எம் சந்திரகாசன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் நாகப்பட்டினம் தனி தொகுதியை பொறுத்தவரை டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர் கழக புரட்சி தலைவு பேரவை துணை செயலாளராக இருக்கக்கூடிய ஜி சுர்ஜித் சங்கர் என்பவர் நாகப்பட்டினம் தொகுதிக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார் மதுரை தொகுதியினுடைய வேட்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதுரை டாக்டர் பா சரவணன் அவர் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் மதுரைக்கான வேட்பாளராக சரவணனை அறிவிப்பு செய்துள்ளது அதிமுக தேனி தொகுதியினுடைய வேட்பாளராக தேனி கிழக்கு ஒன்றிய செயலாளராக கட்சி பதவியில் இருக்கக்கூடிய வி டி நாராயணசாமி என்பவர் தேனிக்கான வேட்பாளராக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் இறுதியாக பதினாறாவது இந்த முதற்கட்ட பட்டியலில் இறுதி தொகுதியாக இடம்பெற்றுள்ள ராமநாதபுரம் தொகுதியினுடைய வேட்பாளராக விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக அவைத் தலைவராக இருக்கக்கூடிய பா ஜெயப்பெருமாள் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றார் ஒட்டுமொத்தமாக பதினாறு மக்களவை தொகுதிக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கின்றார் இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பட்டியல்களும் வெளியாகும் எனவும் நாளைய தினம் பல்வேறு கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதியும் இறுதி வரையறை செய்யப்படும் என்ற அறிவிப்பினையும் அதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டிருக்கின்றார் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் புதிய தமிழகம் கட்சி புரட்சி பாரதம் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருப்பதாகவும் எஸ்டிபிஐ மற்றும் புதிய தமிழகம் கட்சிக்கு தலா ஒரு இடம் அதிமுக கூட்டணியில் ஒதுக்கப்படும் என்ற தகவலையும் தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கின்றார் மேலும் அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கை விரைவில் வெளியாகும் என்ற தகவலையும் அதிமுக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெறக்கூடிய வகையில் தங்களுடைய பணிகளை விரைவுபடுத்தி இருக்கின்றார்கள் என்ற தகவலையும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்து இந்த பதினாறு நபர்களை கொண்ட முதற்கட்ட பட்டியலை வெளியிட்டிருக்கின்றார் சென்னையை பொறுத்தவரை இரண்டு தொகுதிகள் இடம்பெற்றிருக்கின்றன ஏற்கனவே எதிர்பார்த்தபடி மக்களவை தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர் பட்டியலானது வெளியாக இருக்கிறது இது தொடர்பாக பேச மோடி இணைந்திருக்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவரிடம் பேசலாம் வணக்கம் சார் தற்போது மக்களவை தேர்தலுக்கான இந்த அதிமுக வேட்பாளர்